நண்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போறது உங்களுடைய பல நாள் எதிரிகளை வெற்றி கொள்ள இது ஒரு சரியான ஒரு சந்தர்ப்பம். அதாவது இந்த கிரகண காலத்துல நீங்க ஒரே ஒரு நாள் மட்டும் ஒரே ஒரு தாந்திரிகம் மட்டும் பண்ணுனா போதும், ஈஸியா உங்களுடைய எதிரிகள் எல்லாமே உங்களை விட்டு அகன்று போயிடுவாங்க, உங்ககிட்ட இருக்கவே மாட்டாங்க. உங்களை பார்த்தாலே பயந்து ஒடுங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஏற்படும். அதுக்கான ஒரு சிறிய ஒரு தாந்திரிகத்தை பார்ப்போம். அதாவது உலகத்துல எதிரிகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. ஆனா வந்து ஒரு சில எதிரிகளால் வந்து நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட ஏவல் பில்லி சூன்யங்கள், நிறைய பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுடைய வளர்ச்சியில பிடிக்காமலும் இல்லைன்னா குடும்பத்திலிருந்தே ஒரு சிலவங்க கூட சூழ்ச்சிகள் செய்வாங்க. நம்ம வளர்ச்சியின் மேல் பொறாமைப்பட்டு நம்ம குடும்பம் கீழ்நோக்கி போனோம், பல அவமானங்கள் படணும், இந்த மாதிரி எண்ணங்கள் கொண்டு நிறைய அவர் வந்து நிறைய செயல்கள் வந்து செய்வாங்க. இதனால மாந்திரிக காரியங்கள்லையும் நிறைய தடைகளை ஏற்படுத்துவாங்க. அவன் நம்ம செல்லக்கூடிய இடங்கள்லையும் நிறைய விஷயங்கள் பொய்யாகவே சொல்லி நம்மளை பத்தின நிறைய விதமான அவமானங்களை நம் நமக்கு வந்து தருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்ம மீண்டு எதிரியை வந்து முறியடிக்கணும். இந்த மாதிரி செயல்கள் அவன் நம்ம பக்கமே வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு செயலை வந்து நம்ம வந்து செய்யணும். அதுக்கு வந்து இந்த கிரகண காலம் வந்து சரியான சமயமா இருக்கும். இதுக்கு வந்து ஒரு தாந்திரிகத்தை பார்ப்போம். இதுக்கு என்ன தாந்திரிகம்னு சொன்னா, நீங்க கொஞ்சம் போல பால், கிரகண நாள் வந்து கொஞ்சம் பால் வந்து நல்லா காய்ச்சி வச்சுக்கோங்க. பால் வந்து கொஞ்சம் சீனி கலந்து கூட காய்ச்சி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காய்ச்சி வச்சுக்கிட்டு நீங்க அந்த பாலை கையில் எடுத்துக்கிட்டு என்னுடைய எதிரிகள் வந்து பாலை இரு கண்கள்லையும் பார்த்துக்கிட்டு நீங்க வந்து என்ன பண்ணணும்னு சொன்னா, என்னுடைய எதிரிகள் வந்து இல்லாமல் போயிடணும், என்னை கண்டாலே அகன்று போ போயிடணும், என்னை கண்டாலே பயந்து நடுங்கி ஒடுங்கணும், இப்படிப்பட்ட எண்ணங்களை மட்டும் கொஞ்ச நேரம் மனசில் நினைச்சுக்கோங்க. அந்த பாலை பார்த்தவாறே நீங்க வந்து நினைச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த கிரகண வேலை வேலை வந்து துவங்கும் போது அந்த துவங்கக்கூடிய சமயத்துல நீங்க மாடியில அந்த கிரகண நிழல் படக்கூடிய இடங்கள்ல வந்து நீங்க என்ன பண்ணணும், இந்த பாலை கொண்டு மேலே கொண்டு வச்சிடணும். அந்த கிரகண சமயம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்குன்னு சொன்னா அந்த மூணு மணி நேரமும் அந்த கிரகண ச நிழல்ல வந்து அந்த பால் வந்து இருக்கட்டும். அதுக்கு பிறகு மறுநாள் காலையில் எடுத்து நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த பாலை எடுத்து நீங்க என்ன பண்ணணும், அதுக்கு பிறகு பத்திரப்படுத்தி வச்சிடணும். நைட்டு ஏதாவது எலிகள் வந்து சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா வேற ஏதாவது விஷயங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதை மறுபடியும் எடுத்து பத்திரப்படுத்தி வைக்கணும். பத்திரப்படுத்தி வச்ச பிறகு காலையிலே அதிகாலையிலே எழும்பின உடனே நீங்க ஏதாவது பூனைகள் இருக்கும், அந்த பூனைகளுக்கு கொண்டு இந்த பாலை கொண்டு குடிக்க கொடுத்துடணும். அந்த பாத்திரத்துல ஊற்றி வச்சிடணும். அந்த பூனை வந்து அந்த பாலை குடித்து விட்டால் என்ன நடக்கும்னு சொன்னா, எதிரி வந்து நம்மளுடைய எண்ணங்கள் வந்து என்னது, எதிரி வந்து முடங்கி போவான்.
எதிரிகள் வந்து நம்ம பக்கமே வரமாட்டாங்க அப்படி சொல்லிட்டு இந்த தாந்திரிக விஷயங்கள்ல வந்து போட்டிருக்குது. அதே போல ஒரு சில எதிரிகளால் நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அவன் ஏதோ நமக்கு பண்ணி இருக்கிறான், இந்த மாதிரி சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குன்னு இருந்துன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா ஒரு நாலு எலுமிச்சை பழம் எடுங்க. அந்த நாலு எலுமிச்சை பழமும் உடம்புல வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் உடம்பு தலை முழுவதுமே சுற்றி எடுங்க, தடவி எடுங்க. வீடு முழுவதுமே சுற்றுங்கள் மூன்று முறை சுற்றி எடுத்துக்கிட்டு நீங்க அந்த நாலு எலுமிச்சை பழத்தை என்ன பண்ணணும்னு சொன்னா, நான் சொன்னது போலவே கிரகண காலத்தில் வந்து நீங்க வந்து நேரா மேல மாடியில கொண்டு அந்த கிரகண நிலம் நிழல் வந்து படக்கூடிய வகையில வந்து நீங்க வச்சிருங்க. நாலு எலுமிச்சை பழத்தையும் வச்சுக்கிட்டு அதுல நீங்க சுற்றும் போது நீங்க மனசில் நினைக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, எனக்கு எதிரிகளால் செய்யப்பட்ட எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சூனியம், எப்பேற்பட்ட பிரச்சனைகள், அதே போல அனைவருடைய திருஷ்டி கோளாறுகள் எல்லாமே இந்த எலுமிச்சை பழத்தால நீங்கி போகணும். இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டே தடவுங்க. தடவிக்கிட்டு மேலே கொண்டு வச்சிருங்க. அதுக்கு பிறகு அடுத்த நாள் காலையில வந்து அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து வீட்டுல நாலு மூலையிலையும் என்ன பண்ணணும்னு சொன்னா இரண்டு துண்டாக அரிந்து அதை வெட்டி இரண்டு துண்டாக வெட்டி அப்படியே ஒவ்வொரு திசையா தூக்கி போட்டுருங்க. நாலு மூலையிலையும் வீட்டுல நாலு மூலையிலையும் இருந்து பண்ணணும். வீட்டின் வெளிப்புறத்துல இடம் இருந்துச்சுன்னா வீட்டுல வெளிப்புறத்துல பண்ணிடணும். ஒரு சில வீடுகளில் வெளிப்புறத்துல இடம் இருக்காது. அப்ப என்ன செய்யணும், வீட்டுல உள்புறத்துல வெட்டி அதை கொண்டு வெளியே கொண்டு முச்சந்தில கொண்டு போட்டுடணும். அந்த இடத்துல போய் போட முடியாது. ஒரு சிலவங்களுக்கு நாலு மூலையிலையும் இடம் இருக்கும், அப்ப நாலு மூலையிலையும் வெட்டி மாறி மாத்தி போட்டுடலாம். ஆனால் ஒரு சில வீடுகளில் வந்து வெளிப்புறத்துல இடம் இருக்காது, உள்ளதான் இருக்கும். அப்ப என்ன பண்ணணும், வீட்டுல அடித்தளத்திலேயோ இல்லை மேல் தளத்திலேயோ எங்கனாலும் நீங்க போடலாம். நாலு மூலையிலையும் வச்சு இரண்டு துண்டாக அரிந்து நீங்க வெட்டி வீட்டுக்குள்ள வெட்டுனா கட்டாயம் அதை கொண்டு முச்சந்தில கொண்டு போட்டுடணும், வீட்டுக்குள்ள போடக்கூடாது. வீட்டுக்கு வெளியேன்னு சொன்னா வீட்டுக்கு வெளியே போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணா கூட உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிவிடும். உங்களுடைய செய்வினை கோளாறுகள், ஏவல் பில்லி சூனியங்கள் நீங்கிவிடும். இது காரணம் அந்த கிரகணத்தோடைய நிழல். அந்த கிரகணத்தோட சக்தியால வந்து எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் பொடி பொடி ஆக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த கிரகணத்துக்கு உண்டு. இதனால இந்த தாந்திரிகத்தை செஞ்சு பாருங்க, நிச்சயமா உங்ககிட்ட எதிரிகள் வந்து யாருமே மோத முடியாது. நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.